வணக்கம், நான் தான் உங்களோட கெஸ்மி கேண்டி. கரூர் இன்சிடென்ட் ஆன பிறகு தொடர்ந்து நிறைய பேருங்க tvk தலைவர் விஜய் அவர்களை கேட்ட ஒரு கேள்விகள், டேய் வாய் தொறடா, டேய் பேசி தொலைடா அப்படின்னு சொல்லி கடைசியா அவர் 3 நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ எல்லாருமே பார்த்தீங்க. அதே மாதிரி கட்சியில் இத்தனை பேருங்க போய் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்துருக்காங்க, சந்திச்சிருக்காங்க, ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. ஏன் tvk தலைவர் விஜய் அவர்கள் இன்னும் சந்திக்கவில்லை? இந்த கேள்விகள் கேட்கும்போது இப்போ இவர் புது அவதாரம் எடுக்கிறாங்க. என்ன அவதாரம் பார்க்கலாமா? மக்களை போய் சந்திக்க போறாரு. அது சும்மா இல்லைங்க, வச்சாம்பாரு எனக்கு ஆப்பு மாதிரி. அங்கதான் ட்விஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? கரூர் மக்களை சந்திக்கிறதுக்கு tvk தலைவர் விஜய் அவர்கள் டிஜிபி ஆஃபீஸ்க்கு ஒரு சில கண்டிஷன் வந்து லெட்டர் பேடை எழுதி கொடுத்துருக்காரு. முதல் கண்டிஷன், சென்னை டு திருச்சி வந்து தனி விமானத்தில் தான் வருவேன். ஓகே, அக்செப்டட். ஏன்னா எப்பவுமே அது மாதிரி தான் வருவாங்க. செகண்ட் கண்டிஷன், திருச்சி விமானத்தில் இறங்கும் போது அன்னைக்கு யாருமே இருக்கக்கூடாது. It means public யாருமே வரக்கூடாது, க்ரௌட் சேரக்கூடாது, அன்னைக்கு யாருமே இருக்கக்கூடாது, இவர் மட்டும் தனியாக வருவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீ பெரிய புடுங்கி, நீ வரும்போது பப்ளிக் யாருமே வரக்கூடாது, மக்களுக்கு எமர்ஜென்சி இருக்காது, மக்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னு இருக்காது, மக்களுக்கு ஃபேமிலி இருக்காது. அன்னைக்கு நீ எப்படியும் நீ செத்துப்போ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, நான் வர நேரத்தில் எந்த கூட்டமும் இருக்கக்கூடாது. தேர்ட் கண்டிஷன், அதுதான் பெரிய ட்விஸ்ட். கிரீன் காரிடர் என்னன்னா, திடீர்னு சிலர் யாராவது விபத்துக்குள்ள ஆயிருவாங்க. ஸோ அவங்களோட parts of body organs like kidney, இதை மாதிரி ஆர்கன்ஸை எடுத்துக்கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிற எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் தான் கிரீன் காரிடர் சொல்லுவாங்க. இதை மாதிரி வண்டி எனக்கு அலாட் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு. இது வந்து மிஸ்டர் மோடிஜிக்கே கொடுக்க மாட்டாங்க. இது ஏன் அவர் கேட்குறாருன்னா, இந்த வண்டிக்கு தனி ரூட் இருக்கும், இந்த வண்டியை யாரும் நிப்பாட்ட மாட்டாங்க, இந்த வண்டி எந்த ரெட் சிக்னல்லையும் ஸ்டாப் பண்ண தேவையில்லை, நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே இருக்கும். இதை மாதிரி வண்டி எனக்கு அலாட் பண்ணி கொடுங்க, அப்போதான் நான் போய் மக்களை சந்திப்பேன்னு கேட்குறாரு. Is it possible? இன்னொரு கண்டிஷன் என்னன்னா, இவர் பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டுக்கே போய் சந்திப்பாராம். எப்படி? பாதிக்கப்பட்ட மக்கள்ல 41 குடும்பத்தை வீட்டுக்கு போயே அவர் சந்திப்பாராம். அண்ணா பாதிக்கப்பட்ட மக்களும் விஜய் அவர்கள் மட்டும்தான் அங்க இருக்கணுமா? நடுவுல 1 கிலோமீட்டர் அளவுக்கு யாருமே இருக்கக்கூடாதான், எந்த பப்ளிக்கும் இருக்கக்கூடாதான், யாருமே அந்த இடத்துல கூட்டம் சேரவே கூடாதான். It means இந்த ஊரே காலி பண்ண சொல்றான். இவ்வளோ கண்டிஷன் கொடுக்குறான். இத்தனை பேரை கொன்னுட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, கொஞ்சம் கூட கில்ட் இல்லாம இவ்வளோ கண்டிஷன் கொடுக்குறான் கரூர் மக்களை சந்திக்கிறதுக்கு. இவ்வளோ கண்டிஷன் கொடுத்து இவன் வந்து மக்களை சந்திக்கணுமா?